ஒரு கல் எடுத்து போட்டோம்னா 10 ரூபா அப்படியே வந்து விழுவும் தெரியுமா?
ஆமா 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 ஆமா.
இப்ப அதுதான் நடந்திருக்கு.
இப்ப எப்படி கிரிக்கெட் மேட்ச்ல டெஸ்ட் மேட்ச் ஆனாதான் பெரிய பிளேயர்ன்ற மாதிரி கிளாசிக்கல் மியூசிக்கை போட்டாதான் பெரிய மியூசிக் டைரக்டர்னு ஒரு தன்மை இருக்குல்ல. ம் ம்
கர்நாடக இசைங்கிற ஒரு புனிதமும் கிடையாது, வெங்காயமும் கிடையாது.
ம்
இசைங்கிறது இயற்கையோட வந்தது, உழைக்கும் மக்களுக்கானது.
உழைக்கும் மக்களுக்கானது, ம் ம் ம்
ஆட்டு சாணியும் மாட்டு சாணியும் மனுஷ சாணியும் கொண்டு ஒரே அடி அடிச்சுட்டாரு அந்த ரெண்டு பேரும் மேலையும்.
ம் ம்
நான் தலையில பிறந்தவன் பாப்பான், தோல்ல பிறந்தவன் சத்திரியன், தொடையில பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் சூத்திரன் சொல்லக்கூடிய ஒருவனை பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வாக பார்க்கக்கூடிய அந்த பார்ப்பனியத்தை அடித்தாரு.
ம் ம்
ஊர்ல ஒரு பக்கம் இருக்கு, சேரி ஒரு பக்கம் இருக்குது, அந்த குற்ற உணர்வே இல்லாம இருக்கிறோம்.
ம் கண்டிப்பா.
இதை பத்தி யோசிக்க கூட எவனுக்கு மைண்ட் வரலையே.
ம் ம்
இந்த பார்ப்பனியத்தை தான் எதிர்த்தாரு. பாவி யோனியில் பிறந்தவர்கள் பெண்கள்னு சொல்லிச்சா இல்லையா?
ம்
பெண் கணவனை இழந்துட்டா பெண்கள் வாழ்றதுக்கே எது கிடையாதுன்னு சொல்லி பெண்களை உடன்கட்டை ஏற வைத்தது எது?
ம் The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, சங்கீத கலாநிதி விருதுன்னு சொல்லி TM Krishna கொடுத்துருக்காங்க. அதை ஒட்டி பார்க்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ சங்கீத கலாநிதி விருதுன்னு சொல்லி TM Krishna அறிவிச்ச உடனே ranjani gayatri ன்றவங்க வந்து இந்த கலாநிதி அவார்டு அவர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் இந்த அகாடமி மியூசிக் அகாடமி விட்டு வெளியேறதாகவும், அதே போல பெரியார் வந்து பார்ப்பனத்தை பிராமணர்களை தவறா பேசுறது இனப்படுகொலைக்கு அழைத்ததாகவும் குற்றம் சாட்டி நான் வெளியேறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல
அது நிஜமா?
அதான் இந்த சங்கீத கலாநிதி விருது அப்படின்றது வழக்கமாக இது வரைக்கும் 1943லேருந்து இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ அதோடைய தொடர்ச்சியாக 98வது விருது இந்த வருஷம் டிசம்பர்ல நடக்கும், மார்கழி இதெல்லாம் நடக்கும். அப்போ இந்த இதில் வந்து TM Krishna அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா அவர் எல்லாருக்குமே தெரியும். ஒரு கர்நாடகா இசையில ஒரு மக்கள் இசையா மாத்தினவர் அவரு. இப்போ கர்நாடகா இசை அப்படின்னு சொன்னாலே என்னன்னா, பா அது என்னப்பா கர்நாடகா ஒன்று சொல்லுவாங்க சார், என்னென்னோ சொல்லுவாங்க,
சரிங்க பாபா.
என்னமோ சொல்லுவாங்க.
ம்
நமக்கு என்னன்னா இந்த பறை இசையும் டப்பாங்குத்தையும் தேவா இசையும் இளையராஜாவுடைய மியூசிக்கையும் நம்ம இப்படி இதை பார்த்து வளர்ந்த நம்ம இந்த சங்கீத இசை அப்படின்னாலே பா அது ஏதோ ஒரு இசைப்பா, அது மக்களுக்கே தொடர்பு இல்லாத ஒண்ணுப்பா அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்.
டப்பாங்குத்து. ம் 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 அப்படிலாம் கிடையாது. ஏன்னா சங்கீத இசை வந்து பாடினாதான் உயர்ந்த தரமான ஒரு ஆளு அப்படின்ற மாதிரியும் பாக்குறதும், அதே மாதிரி கிளாசிக்கல் மியூசிக்னு சொல்லிட்டு இப்ப எப்படி கிரிக்கெட் மேட்ச்ல டெஸ்ட் மேட்ச் ஆனாதான் பெரிய பிளேயர்ன்ற மாதிரி கிளாசிக்கல் மியூசிக்கை போட்டாதான் பெரிய மியூசிக் டைரக்டர்னு ஒரு தன்மை இருக்குல்ல.
இல்ல அதான் இந்த மியூசிக்குங்கிறது பொதுவாக கலைங்கிறதுக்குள்ள ஒரு கலைக்குள்ளேயும் மொழிக்குள்ளேயும் இந்த மொழிங்கிறது இந்த சமூகத்துக்கானதுங்க.
ம் ம் ம்
பணக்காரனுக்கு ஒரு மொழி, ஏழைகளுக்கு ஒரு மொழின்னு கிடையாது.
ம் ம்
அதே போல இசையில ஒண்ணு, இது பணக்காரங்களுக்கு ஒண்ணு, ஏழைகளுக்கு ஒண்ணு, பாப்பானுக்கு ஒண்ணு, பறையனுக்கு ஒண்ணு, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம் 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 ம்
இப்போ இசை, கலை, மொழி இது எல்லாமே வந்து எல்லா மக்களுக்குமானது. ஆனா இந்த இசையில வந்து இந்த இசைங்கிற கர்நாடக இசை தான் வந்து ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த இசை தான் வந்து ஒரு ஜாம்பவான். நீங்க சொன்ன மாதிரி என்னதான் ஒன் டே கிரிக்கெட்ல 200 ரன் அடிச்சவரா இருந்தாலும் டெஸ்ட் மேட்ச்ல இருந்தாதான் அவர் வந்து பெரிய அப்பாட்டக்கரு அப்படின்ற மாதிரி இருப்பாங்க.
பெரிய பிளேயர்
இந்த கர்நாடக இசைனா ரொம்ப இது அப்படின்ற மாதிரிலாம் வச்சிருப்பாங்க. இதை போட்டு குப்பருக்கு போட்டு அடிச்சவர் தான் நம்ம TM Krishna. Karnataka இசை அப்படிங்கிறது அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அதுல ஒன்றும் அந்த பெரிய அந்த அந்த ஒரு ஒரு புடுங்கரசு ஒன்றும் கிடையாது. அது எல்லோருக்குமான இசை. அந்த இசைங்கிறது எல்லோருக்குமானது, அந்த தன்மை எல்லோருக்குமானது அப்படின்ற வகையில அந்த கர்நாடக இசைய ஒரு மக்கள் இசையா மாத்தின ஒரு TM Krishna. அதோட நுட்பங்கள்ல எப்படி எந்த அளவுக்குன்னா, ஒரு இஸ்லாமியர்கள் இந்த குடியுரிமை சட்டத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. இவர் என்ன பண்ணார், TM Krishna என்ன பண்ணாருன்னா, அந்த கர்நாடக இசைய ஒரு சமூக நல்லிணக்கத்துக்காக அதை பயன்படுத்தினாரு. சிஏக்கு எதிராக அந்த மக்கள் இசையா பயன்படுத்தினாரு. இசைய ஹராம்னு இஸ்லாமியர்கள் சொல்லுவாங்க. அங்க இசையில வந்து அவங்களுக்கான குரலாக வச்சாரு. அந்த கர்நாடக இசையை சமூக நல்லிணக்கத்துக்காக ஒரு இசையை கொண்டு போனார். ஒரு கலையுடைய வேலையா தானே. அதே போல மீனவர்கள் மக்கள் இருக்காங்கல்ல, இந்த இசைய மீனவ மக்கள் பகுதிகளில் போய் போட்டாரு. அப்பவே TM கிருஷ்ணாக்கு என்ன பண்ணாங்கன்னா, இந்த பார்ப்பன குரூப் இருக்குல்ல, இந்த சோகால்டு 10% ஏழைகள் அந்த குரூப் இருக்குல்ல, உச்சக்குடிமி குரூப் இருக்குல்ல, இதெல்லாம் பயங்கரமான எதிர்ப்பு. கர்நாடக இசையை போய் இந்த மாதிரி பகுதிகளில் போய் பாடலாமா
அச்சச்சோ அப்படின்ற மாதிரி, அபிஸ்து அப்படின்ற
அச்சச்சோ அபிஸ்து அபிஸ்து மாதிரி, அதாவது கீழே மிளகா பொடி வச்ச மாதிரி, மிளகா பொடி வச்ச மாதிரி அப்படி வந்துச்சு இவங்களுக்கு. ஒரு இசையை வந்து மக்கள் செல்வாக்குள்ளதா அவர் மாக்கினார். கர்நாடக இசைங்கிற ஒரு புனிதமும் கிடையாது, வெங்காயமும் கிடையாது. இசைங்கிறது இயற்கையோட வந்தது, உழைக்கும் மக்களுக்கானது, கலைங்கிறது மக்களுக்கானதுதான் அப்படின்றத மக்கள் மத்தியில அதை கொண்டு போய் சேர்த்தாரு.
உழைக்கும் மக்களுக்கானது, சாதி, மதம், அதே மாதிரி மனிதன் அப்படி எந்த வேற்றுமையும் கிடையாது, எல்லாருக்குமானதை கொண்டாடணும் அப்படின்றத அவர் ஆனா அதவே இவர் இனப்படுகொலை பெரியார் வந்து
கிடையாது, அந்த மாதிரி பண்ணாரு. இல்ல, இசைங்கிறது எல்லா மக்களுக்குமானதா இருக்கும் போது இசையை எல்லார் மக்களையும் கொண்டு போய் சேர்த்தவர். கர்நாடக இசையை வந்து அதாவது ஒரு குறிப்பிட்ட கிராஸ் பெல்ட் இருக்குல்ல, கிராஸ் பெல்ட்,
பூணூல் பெல்ட்,
அதாவது தூக்கு கயிறை கூட கழுத்துலயே மாட்டிப்பாங்க எல்லா நேரமும்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கிராஸ் பெல்ட் இருக்குல்ல, கிராஸ் பெல்ட்டுக்கு மட்டுமே அந்த துறை இருந்ததா அதை போட்டு உடைச்சு எல்லோரும் மக்களுக்குமானதா போனாரு. அவங்க எப்படி அதை எப்படி ஏத்துக்கிடுவாங்க? அதனாலதான் மயிலாப்பூர்ல இருக்க மாமாலேருந்து கர்நாடகா இசைன்னு போய் இருக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்குல்ல, ஜாம்பவான் கிடையாது, ஜாம்பவானா தங்களை சொல்லிக்கக்கூடியவங்க இருக்கக்கூடியவங்க வந்திருக்காங்க.
ம். ம். சொல்லிக்கிறாங்க. ஆமா. ம்.
இந்த ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அந்த ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சான். இது என்ன, ranjani Gayathri.
ம். gayatri.
இந்த பேரை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது.
ம். ஆமா, எனக்கு டென்ஷன் ஆச்சு.
ஏன்னா இந்த பேர்ல
ஏன்னாப்பா இனப்படுகொலைன்றாங்க, அகாடமியே வேணாம்னா எந்த அளவுக்கு ஒரு இந்த உழைக்கும் மக்களுக்கு எடுத்துட்டு போனன்றதுக்கு அந்த வெறுப்பு எப்படி கட்டுறாங்க, அதுதான் பார்ப்பனையோட ஒரு இது, அந்த எமோஷனு.
ஆமா, அதான் அதாவது இந்த இடத்துல என்னன்னா அவங்க போற போக்குல என்னன்னா என்ன சொல்லிட்டு போறாங்க, இவரு tm krishna மக்கள் மையப்படுத்துறாரு இதெல்லாம் சொல்றாங்க.
ம். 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 ம்.
ஆனா என்ன ஒண்ணுன்னா, இந்த tm krishna அவர்கள் வந்து அந்த சங்கீத கலாநிதி விருது இருக்குங்களா, இந்த நிறுவனத்தை ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறார் 2015ல.
ம். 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 ம்.
அதாவது என்னன்னா, இசையை வந்து இவங்க வந்து சந்தைப்படுத்துறாங்க, அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கானதாக்கி மற்ற சமூகத்து இல்லாம ஒரு பயத்தை ஏற்படுத்துறாங்க இப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் அவர் வச்சிருந்தாரு.
ம். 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 ம்.
இன்னைக்கு அந்த நிறுவனம் அதையெல்லாம் மாத்திக்கிட்டு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால இவர் தன்னுடைய கருத்தை வந்து மாத்திக்கிட்டாரு, அதோடைய தன்மைகள் மாறி இருக்குன்றதை வச்சு இன்னைக்கு அவருக்கு அந்த விருது வழங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்ப இந்த மாதிரி விமர்சனம் இருக்குல்ல, இந்த so called cross belt, so called cross belt, cross belts இருக்காங்கல்ல, இந்த குரூப் என்ன பண்ணுதுன்னா, அதான் 10% ஏழைகள், அந்த ஏழைகள் குரூப் என்ன பண்ணுதுன்னா, இவங்க வந்து இந்த மாதிரி விமர்சனம் வச்சோடனே அந்த சங்கீத கலாநிதி விருது கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பினுடைய தலைவர் இருக்கிறார்ல, அந்த விருது வழங்கக்கூடிய குரூப்புடைய தலைவர், அவர் சொல்லிட்டாரு, இந்த ரெண்டு பேரும், அந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இந்த விருதை வந்து அசிங்கப்படுத்துவதற்கும் தங்களை வந்து வெளிச்சம் போட்டு காட்டிக்கிறதுக்காகவும் இப்படி தேவையில்லாத வேலைகளை பார்க்கறாங்க.
ம். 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 கிராஸ் பண்றது. ம். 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 ம்.
அவர் TM கிருஷ்ணாங்கிறவர் இசையை வந்து நுணுக்கங்களை தெரிஞ்சவர், இந்த பாரம்பரியத்துல வந்தவர், அவங்க அப்பா ஒரு கிருஷ்ணமாச்சாரியார் அந்த பின்புலத்திலே வந்தவர், இதை மக்கள் மையப்படுத்தினவர், அவரை கௌரவிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த விருதை தந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கிராஸ் பெல்ட்ஸுக்கும் சம்மட்டி அடி அந்த அமைப்பினுடைய தலைவரே கொடுத்துட்டாரு.
ம். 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 அதான் கிருஷ்ணா தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ஆமா அப்படி சொல்லிட்டு, ஆமா தங்க அவருக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சம்மட்டி அடி அடிச்சிட்டாரு.
ம். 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 ம்.
அவரே சம்மட்டி அடியில சாணி மாட்டு இப்படி சொல்லலாம், ஆட்டு சாணியும் மாட்டு சாணியும் மனுஷ சாணியும் கொண்டு ஒரே அடி அடிச்சிட்டாரு அந்த ரெண்டு பேரும் மேலையும்.
சாணி. ஆ. ம். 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 ம்.
அப்படி ஒரு அடியை வந்து அடிச்சிட்டாரு.
ம்.
சரி, இது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சொல்லியிருக்கக்கூடிய காரணம் ஒண்ணு இருக்குல்ல, பெரியாரு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம். இனப்படுகொலைக்கு, இதை இனப்படுகொலைக்கு அழைத்தார் அப்படின்ற சொல்றது இருக்குல்ல. அப்போ பெரியார் மேல எந்த மாதிரியான வன்மத்தை வச்சிருப்பாங்க?
அதான் அந்த
இவர் சாதி வேணாம், மதம் வேணாம், இசலை ஜாதி பார்க்க வேணாம் அப்படின்னு எல்லா இடத்துலயும் கருத்து சொல்லி எல்லா இடங்களும் மேடை பிரச்சாரம் பண்ண வரவ அப்படி ஒரு இனப்படுகொலைக்கு அழைக்கிறாருன்னா எந்த இடத்துல அப்படி சொல்றாங்க? அப்ப இனப்படுகொலைன்னா எதை சொல்றாங்க?
பெரியார் வந்து பார்ப்பனியத்தை எதிர்த்தார், பார்ப்பனர்களை எதிர்க்கல.
ம். ம். ம்.
பெரியாரு தன்னுடைய மணியம்மை அவர்களுடைய திருமணத்தை பத்தி தான் எல்லா பேரும் விமர்சனம் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஒரு 10 பை இருக்கும், அந்த 10 பையை வச்சு பேசுறது, இந்த ஏஜ்ல பண்ணாரு, அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, அது மாதிரி.
அப்போ அது பேசுவாங்களா? அப்போ தன்னுடைய அந்த மணியம்மை அவர்கள வாழ்க்கை இணையாக ஏற்றுக்கொள்ற அந்த விஷயம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி சட்ட ஆலோசனை பண்ணும்போது கூட ராஜாஜி அவர்கள் அரசியல் ரீதியா பெரியாருக்கு மிகப்பெரிய எதிரி.
ம். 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 ம்.
ஆனா ஆலோசனை கேட்டதுல ராஜாஜியும் உண்டு.
ம்.
இப்ப ராஜாஜி அதே போல பெரியார்கிட்ட ஒரு நட்பெல்லாம் இருந்துச்சு.
ம். ம். ம்.
பெரியார் வந்து அப்படி பார்ப்பனர்களை இனப்படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு வன்மமுடையவரா இருந்தாருன்னா எப்படி ராஜாஜி கூட நட்பா இருந்திருப்பாரு, சரியா?
ம். ஆமா.
அதே போல கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு சில பேர் கூட நட்போட தான் இருந்திருக்கிறாரு.
ம். ம். ம்.
பெரியார் பார்ப்பனியத்தை எதிர்த்தார்.
அதுதான் அவர் என்ன சொல்றாரு, பெரியார் கூட இதுல என்ன சொல்றாருன்னா, அவரோட அந்த வியூ இருக்குல்ல, விஷயம் இருக்குல்ல, எனக்கு ஒடுக்குமுறை தான் எதிரி, அது பார்ப்பனர்களை வந்து மற்றொரு சாதி ஒடுக்குமுறைனா நான் எதிர்ப்பேன் அப்படின்னு தான் சொல்றாரு.
ம் ம் ம்
இந்த இடத்துல இருந்து அவர் இனப்படுகொலைன்னா எப்படி இது ஏத்துக்க முடியும்?
அதான் இவங்க பெரியாரு சாதிய கொன்னாரு.
ம். ம்.
சாதியத்தை தான் அவருடைய பார்ப்பனியத்துக்கு தான் அவர் வந்து எதிராக ஒரு களத்தை கண்டாரு.
ம். ம்.
சாதியை அடிமட்டவரையும் போட்டு அடிச்சாரு, சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
மத்தவங்க எல்லாம் சாதி அரசியல், சாதி ஒழிப்பு அரசியல் பேசினாங்க.
ம்.
சாதியை பண்பாட்டு ரீதியா உடைச்சவர் தந்தை பெரியார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவன் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டானா, நீ சாப்பிடு, விருந்துகள்லாம் கொண்டு வந்து வைப்பாரு.
ம். ம். ம்.
அவன் பார்ப்பனர் வந்து விதவை, அதாவது கணவன் இறந்து போனவங்க பெண்ணை வச்சு அவன் திருமணம் பண்ண மாட்டானா, தாலியே வேண்டாம்னு சொல்லிட்ட பெரியார் கணவன் இழந்த பெண் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு தாலி எடுத்து கொடு வைப்பார்.
ம். ம். ம்.
இப்படி ஒரு அவன் அந்த பார்ப்பனியத்தை பண்பாட்டு ரீதியா உடைத்தவர் பெரியார்.
சடங்கு சம்பிரதாயம். ம்.
அவரு பார்ப்பனர்களை எதிர்க்கல, பார்ப்பனியத்தை எதிர்த்தாரு. எந்த பார்ப்பனியம்?
ம்.
நான் தலையில பிறந்தவன் பாப்பான், தோல்ல பிறந்தவன் சத்திரியன், தொடையில பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் சூத்திரன் சொல்லக்கூடிய ஒருவனை பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வாக பார்க்கக்கூடிய அந்த பார்ப்பனியத்தை அடித்தாரு.
ம். கண்டிப்பா.
இன்னைய வரைக்கும் ஊரு செய்தி இன்னைக்கு வரைக்கும் இருக்குமே. நம்ம அந்த குற்ற உணர்வு இல்லாம இல்லைங்க நம்ம இருக்கிறோம்.
இருக்கு, இருக்கு, இருக்கு. ம். ம்.
ஊர்ல ஒரு பக்கம் இருக்கு, சேரி ஒரு பக்கம் இருக்குது, அந்த குற்ற உணர்வே இல்லாம இருக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
இதை பத்தி யோசிக்க கூட எவனுக்கு மைண்ட் வரலையே.
ம்.
இந்த பார்ப்பனியத்தை தான் எதிர்த்தாரு.
ம்.
இன்னை வரைக்கும் கருவறைக்குள்ள போறதுக்கான போராட்டம் நடக்குதா இல்லையா?
நடக்குது, நடக்குது.
கோயில்ல இன்னை வரைக்கும் தமிழ்ல அர்ச்சனை போடலாம், தமிழ்ல அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போராட்டம் பண்ணி வச்சாலும் தமிழ் ஈச பாஷை, சமஸ்கிருதம் தேவபாஷா சொல்லிட்டு உட்காந்துக்கிறாங்க.
ம். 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 ம்.
இந்த பார்ப்பனியத்தை தானே பெரியார் எதிர்த்தாரு.
ஆமா.
பெரியார் மிக தெளிவான ஒரு ஜனநாயகத்தின் தலைவர், ஒரு குடியாட்சி தலைவர் அவரு.
ம். ம்.
அவர் பார்ப்பனர்களை அப்படியெல்லாம் அவர் பண்ணவே இல்லை.
ம்.
ஒரு வாட்ஸ்அப் அகந்தி ஒண்ணு இருக்கும், என்னன்னா பாம்பையும் பாப்பானையும் கண்டா பாம்பை விட்டுரு பாப்பானை அடி.
ம்.
இப்படி பெரியார் எந்த இடத்துலையும் சொல்லல.
ம். சொல்லலாமா?
பெரியார் இப்படி எந்த இடத்துலையுமே சொல்லல.
ம்.
இதை திராவிடர் கழகத்துடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் பல இடங்கள்ல சொல்லிட்டாரு. இது பெரியார் எந்த இடத்துல எழுதியிருக்கிறாரு?
ம். ம்.
இந்த பாம்பே இந்த பாண்டியன் ஒருத்தர் இருப்பான் தெரியுமா, அவன் ஒரு உச்ச குடுமி, அவன் கூட இதை பத்தி எல்லாம் அடிக்கடி எடுத்து பேசுவான்.
இந்த சாணக்கியான்னு ஒரு சேனலை வச்சுட்டு. ஆமா. ம்.
அது போல நம்ம நாம் தமிழர்
அனில் அனில்.
அணில்கள் இருக்காங்க, அவங்களும் பேசுவாங்க. பெரியாரை இவர்களுக்கு ஒரு பண்பாட்டு ரீதியாக ஒரு சிம்ம சொப்பனமாக இவர் இருக்கிறார் பெரியார்.
ம். ம். ம்.
எனவே பெரியாரை வந்து இப்படி அவர் சொல்லாத ஒன்னை சொல்லதாக சொல்லி இந்த மாதிரியான வேலைகளை பார்க்கிறாங்க
ம். அதான் 2000 வருடமாக இந்த ஒடுக்குமுறைக்கு பெரும் அடியை கொடுத்தவர் பெரியார். அதனால அவங்களை ஏத்துக்க முடிய மாட்டேங்குது.
பெரியார். அதெல்லாம் அவங்களுக்கு செம்மட்டி அடி கொடுத்தாரு.
ம்.
இதுல ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்றாங்க தெரியுமா, பெரியார் வந்து பெண்களை வந்து கொச்சைப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில அந்த இதுல கூட அவங்க விலகல்ல கூட சொல்லியிருப்பாங்க.
ம். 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 ம்.
என்னன்னா உண்மையாவே பெண்களை இழிவுபடுத்தினது எது? உங்க பார்ப்பனியம் தான்.
பார்ப்பனியம் தான். பார்ப்பனியம் தான்.
பாவி யோனியில் பிறந்தவர்கள் பெண்கள்னு சொல்லிச்சா இல்லையா?
ம்.
பெண் கணவனை இழந்துட்டா பெண்கள் வாழ்றதுக்கே எது கிடையாதுன்னு சொல்லி பெண்களை உடன்கட்டை ஏற வைத்தது எது?
ம்.
இந்த பார்ப்பனியம், உங்களுடைய மனு தர்மம்.
ம். பெண்களுக்கு கல்வி கொடுக்க கூடாது, அடுப்பங்கரையிலே இருக்கணும்.
கொல்லி கூடாது, அடுப்பாங்கரையிலேயே இருக்கணும்.
அடுப்பங்கரையை விட்டுட்டு அவருக்கு இது கரண்டியை அதுதான் கரண்டியை மறுத்துட்டு பேனா வேடுன்னு தான் பெரியார் தானே சொன்னாரு.
குழந்தை திருமணம் எதுக்குங்க வச்சாங்க? பெரியார் தானே சொன்ன, பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, கணவனை குழந்தையில, அதாவது அந்த பொண்ணு பருவம் அடையிறதுக்கு முன்னாடியே திருமணம் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா அதை படிக்கவே முடியாது.
ம். பண்ணிடணும். ம்.
ஒரு ஆபாசத்தினுடைய மொத்த வடிவம் அது, சரியா?
ம். ம்.
அது மட்டுமா உங்க கதைகள் என்னென்ன சொல்லிச்சு?
ம்.
நீ வந்து ராமன் அதாவது கிருஷ்ணனுடைய கதையெல்லாம் படிச்சோன்னா இன்னும் எங்கெங்கே போனோம், சரியா?
ஆமாமா, எங்கே போயிடும். ஆமா.
அப்படி இருக்கும்போது இதே பார்ப்பன சமூகத்திலேயே
ம். அதுக்கு நிறைய சான்றுகளும் இருக்கு. மகாபாரதத்திலயா இருக்கட்டும், ராமாயணத்திலயா இருக்கட்டும், பெண்களை இழிவா பேசுறது தான் ஒட்டுமொத்த இதுவா.
பெண்களை இழிவா பேசி பெண்களை ஒட்டுமொத்த ஒரு பாலியல் இச்சையாக பார்த்த ஒரு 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 கருத்தியல் இருக்கும்போது அதற்கு எதிராக பெண்களை மேன்மைப்படுத்தி பேசியவர் பெரியார்.
ம். ம். பெரியார் தான்.
பெண்களை அவர் பெண்களுக்கான அவர்கள் கையில் இதை கரண்டி எடுத்துட்டு புத்தகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
புத்தகத்தை கொடு அப்படின்னு சொன்னவர் பெரியார். ம்.
நீங்க பார்ப்பனியம் என்ன பண்ணுச்சு? பெரிய பார்ப்பனியம் பெண்கள் என்ன வச்சுச்சு? மொட்டை பாப்பாத்தி எடுத்து உள்ள வை, இறந்து போனாங்கன்னா அவங்கள மொட்டை அடிச்சு உள்ள எடுத்து வச்சாங்க.
ம். ம்.
அதையெல்லாம் இன்றைக்கு முன்னோடியாக நின்றவர் பெரியார்.
ம்.
அதையெல்லாம் ஏற்று வந்தார்.
ம்.
பெரியார் ஏற்படுத்திய பெண்கள் மாற்றங்கள்ல முதல்ல பயன்பெற்றவனே இந்த பார்ப்பன பெண்கள் தான்.
ம். கண்டிப்பா.
இன்னைய வரைக்கும் நீங்க பார்ப்பனர்களாவே இருந்தாலும் உங்களாலே இன்னும் போய் கோயிலுக்குள்ள போக முடியலையா?
போயிட முடியாது, படிச்சிருக்கவும் முடியாது.
கோயிலுக்குள்ள நீங்க இன்னும் போய் ஒரு இது பண்ண முடியலையே.
கண்டிப்பா.
ஐயப்பன் கோயிலுக்கு கூட இந்த மாதிரியான மாற்று கருத்து உள்ள பெண்கள் தானே போராடினாங்க, அந்த உரிமைக்காக, அந்த நம்பிக்கை உள்ள பெண்கள் போகணுன்னு.
ம். ம். கண்டிப்பா.
அப்போ இவங்களுடைய பார்ப்பனியத்தை ஒட்டுமொத்தமா போட்டு தோல் உரித்தவர் பெரியார். இவங்களால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. எனவே பெரியாரு மேல ஒரு விஷயத்தை,
நம் சமூகத்தில் பிறந்துவிட்டு பெரியாரை பத்தி பேசாதே அப்படின்ற ஏத்துக்க முடியாதனால TM Krishna ஏத்துக்கிறாங்க.
ஆமா, பெரியார் அவரு வந்து அவர் ஒரு புக் எழுதினாருங்க.
ம்.
என்னன்னா Sebastian and Sons அப்படின்னு ஒரு புத்தகம் கூட எழுதினாரு.
sons. ம்.
அந்த புக்கு கூட வெளியீட்டு விழாக்கெல்லாம் வச்சிருந்தாங்க, மறுபடியும் அனுமதி மறுத்தாங்க.
ம்.
யாரு அவரு? தொல் திருமாவளவன் சொல்லக்கூடிய, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தொல் திருமாவளவனை வச்சுதான் அந்த புக்கை கூட வெளியிட்டு இருந்தாரு.
ம்.
பாஜ திரும்ப இவங்கெல்லாம் பங்கேற்று இருந்தாங்க.
ம். ம்.
ஆனா இந்த நூலை, தன்னுடைய நூலை கூட இந்த சமூகத்தில் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வழிகளை, உணர்வுகளை ஒரு போராட்ட அரசியல் எடுக்கக்கூடிய ஒரு தலைவரை வைத்து இன்னைக்கும் சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய தலைவர்களை முன்னடியா இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை வச்சுதான் அவர் வெளியிட்டு இருந்தாரு.
ம். ம். ம்.
இப்படி தன்னுடைய ஜனநாயக சிந்தனை, ஒரு மதசார்பின்மை, ஒரு பக்கம் இந்த இசையில வந்து ஒரு பார்ப்பனியத்தை வைக்கும்போது அதுக்கு மாற்றாக மக்கள் இசையா மாத்துறது, இப்படி ஒரு சமூக சோசியல் கான்சியஸோட ஒரு TM Krishna இருக்கிறாரு.
ஒரு ஜனநாயக சிந்தனையோட அத அணுகுறாரு. ம்.
அவர் மேல இருக்கக்கூடிய இந்த தன்மைகளை, அவருடைய இந்த சமூக நீதி சிந்தனைகளை, அவருடைய இந்த மதசார்பின்மை கருத்துக்களை ஏத்துக்க முடியாம தான் இந்த பார்ப்பன கும்பல், அதாவது இந்த சோகால்டு பரிசீலித்த ஏழைகள், இவங்களால தாங்கிக்க முடியாம இன்னைக்கு அவர் மேல வெறுப்ப கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்படி ஒரு இசை நடக்கிறதே நமக்கு என்னன்னா இப்போ 2 வருஷமா தான் எனக்கெல்லாம் தெரியும், இது தெரியுது, பல பேருக்கு இப்பதான் தெரியும், ஏன் இப்படி ஒரு விருதெல்லாம் காலகாலமா கொடுத்துட்டு இருக்காங்கன்றதே இப்பதான் தெரியும்.
எனக்கே தெரியும். இப்பதான் எனக்கு தெரியும். ஜஸ்ட் now தான் படிக்கும்போது தெரியும். தெரியும். ஆமா. ம். குடுக்குறாங்களா அப்படின்னு. ம்.
இப்ப என்னன்னா,
எனக்கு தெரிஞ்சதுன்னா இப்ப மார்கழி மாசத்துல பாடுவாங்க, அங்கங்க கச்சேரி நடத்துவாங்க, அவ்வளவுதான் தெரியும். ஆனா இந்த அளவுக்கு இசை அவார்டு விருதெல்லாம் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
அதான் ஆக மொத்தம் TM Krishna-வை இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி வெற்றி அடைவதற்கான வேலைகளை இந்த சோகால்டு 2 குரூப், இந்த 2 பேரும் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
ஏற்கனவே ஒருத்தவன் எச்சப்பைய ஒருத்தன் இருப்பான் தெரியுமா, you are anti Indian,
யாரு அந்த பையன்? Acharaja. ஓ, மறந்துட்டேன்.
I am not prepared to answer you அப்படின்னு சொல்றான் தெரியுமா.
Okay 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 okay.
திரிபுரால லெனின் சிலை தகர்க்கப்பட்டது போல இங்க வந்து பெரியார் சிலை தகர்க்கப்படும் சொன்னான்.
ம். ம்.
எவ்வளவு பெரிய எதிர்வினை வந்துச்சு, எவ்வளவு பெரிய தமிழ்நாடே அப்படி ஒரு படத்துல வின்னர்னு ஒரு படம் சரியா, அதுல ஒரு வடிவேலுடைய பிரபலமான காமெடி ஒண்ணு இருக்கும்.
கண்டிப்பா. ம். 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 அடிவாங்க கைப்பிள்ளைக்கு.
அதுல ஒரு அது இல்லையா, ஒரு கல் எடுத்து விட்டு எறிவான்.
ஓகே.
இந்த ஒரு ஒரு ஆறாவது தீபாவளி காட்டுறா கூட தீவிரவாதியா இருக்கான்னு சொல்லிட்டு டைலாக் எல்லாம் வரும்.
ம்.
ஒரு கல் எடுத்து போட்டோம்னா 10 ரூபா அப்படியே வந்து விழுவும் தெரியுமா.
ஆமா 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 ஆமா.
இப்ப அதுதான் நடந்திருக்கு. இப்போ பெரியார நீ சொன்னோன்னா இப்ப எல்லா படியும் சேர்த்து இப்ப அந்த 2 சோக்கால்டு குரூப்பையும் போட்டு கீழைகளையும் கிழிய ஆரம்பிச்சிட்டான்.
ம். ம்.
இப்போ TM Krishna-வை இன்னும் அவரு மக்கள் இசை கலைஞனாக அவர் இன்னும் மேங்கோக்கி போவார்.
ம். ம்.
இந்த நாடு, இந்த தமிழ்நாடுங்கிறது பெரியார் மண் தான்.
ம். கண்டிப்பா.
இது பெரியார் மண் தான்.
கண்டிப்பா.
இங்கே பெரியார் இங்க என்னுடைய வாழ்வியல்ல, என்னுடைய பண்பாடுகள்ல, சமூக நீதி மாற்றத்துல, என்னுடைய படிப்புல, உரையாடல்ல எல்லாவற்றையும் இங்க இருக்கிற ஒரு பெரியார் தான்.
ம். நம்ம உரையாடல்ல. கண்டிப்பா.
நீ உனக்கு பிடிக்கலன்னா நீ கிளம்பி ஓடு அப்படித்தான் நம்ம சொல்லணும்.
ம். ஆமா, கண்டிப்பா அப்படிதான் வரும்.
ஆமா, இது பெரியார் மண்ணு. இங்க நீ பெரியாரை தொட்டா நீ வந்து வெட்ட வெட்ட வளரும்னு சொல்லுவாங்கல்ல, அது போல் நீ எதிர்க்க எதிர்க்க இங்க பெரியார் வளருவார்.
ம். ம்.
நீங்கள் இன்னமும் நீங்கள் உங்களுடைய ஆமா, கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
கதறிட்டு இருக்கணும். ம்.
நீங்க வலிக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க இன்னும் மிளகா பொடி வேணாலும் எடுத்து வேணா போட்டுக்கங்க, உங்களுக்கு எரிஞ்சுக்கிட்டே கிடக்கட்டும். இல்லைன்னா ஜெனிசில வாங்கி வேணா எடுத்து ஊத்திக்கங்க.
ம். ஓகே.
இங்க பெரியார் வளர்ந்து கொண்டுதான் இருப்பார். TM Krishna போன்ற கலைஞர்கள், மக்கள் கவிஞர்கள் என்றைக்கும் மக்களால் விரும்பப்படக்கூடியவர்கள், கொண்டாடப்படக்கூடிய இன்னும் இவர்கள் வளருவார்கள்.
கொண்டாடப்படுகிறவர்களா? கண்டிப்பா.
எனவே இவருக்கு இந்த எதிர்ப்பு வந்திருக்கிறதுங்கிறது ஒரு வகையில் நமக்கு சரிதான். இவர் இன்னும் மக்கள் கலைஞராக இன்னும் கொஞ்சம் வருவார், இன்னும் ஒரு மக்கள் மத்தியில போவார்.
ம். நாமளும் அதுக்கு
எனவே அவருக்கு இந்த வந்திருக்க ஒரு எதிர்ப்பை வந்து நம்மளும் அந்த காட்டியிருக்க எதிர்ப்பை வந்து நம்ம பொருட்படுத்தாம அவருக்கு இன்னும் நம்ம வந்து அவருக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய தேவை இருக்கு.
வினையாற்றணும்.
அந்த வகையில் நம்முடைய சேனலிலும் TM Krishna அவர்களுடைய அவருடைய கலை நுட்பத்துக்கும் அவருடைய அறிவுக்கும் அவருடைய மதசார்பின்மையும் அவருடைய சமூக நீதி கருத்துக்களுக்கும் நம்மளும் என்னைக்கும் அவரோட கூட இருப்போம் அப்படின்றதான் நம்ம சேனல் வாயிலாகவும் நம்ம பார்த்துப்போம்.
ம். ம். துணை நிற்போம். ம்.
நம்ம பார்க்கக்கூடியவங்களுக்கும் நம்ம வந்து இதை பார்க்கக்கூடியவங்க வந்து கீழே வந்து திருவன் திட்டு போட்டோம், ஆனா நம்மளை போன்றவர்கள் அவருடைய பக்கம் தான் நிற்கிறோம் அப்படின்றத நம்ம சேனல் வாயிலாகவும் நம்ம சொல்லிக்கலாம்.
வணக்கம். கண்டிப்பா, கண்டிப்பா. இவ்வளவு நேரம் கருத்து தந்தமைக்கு நன்றி. மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.